இன்னொரு விஷயம் சொல்றேன், 3.5 வருஷம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். 3.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. திமுக ஆட்சிக்கு வந்து 3.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. ஒரு ரூபாய்க்கு இவங்க வருமானத்தை உருவாக்குனாங்கன்னு சொல்லுங்க. ஒரு ரூபாய் எங்கேயாவது ஒரு இடத்துல நாங்கள் வருமானத்தை புதுசாக நாங்கள் கிரியேட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் அப்படி சொல்லுங்க. ஒரு கம்பெனியை நாங்கள் தொடங்கியிருக்கோம் அரசாங்க சார்பில், அந்த நிறுவனத்தின் மூலமாக 10,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துருக்கோம், அது மூலமாக அரசாங்கத்துக்கு இவ்வளவு வருமானம் வந்திருக்கு சொல்லுங்க. TRBraja சாராய ஆலை மூலமாக கொடுத்துட்டு இருக்காங்க, நேரடியாகவும் மறைமுகமாகவும் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எங்க கொடுத்துட்டு இருக்காங்க, யாரு கொடுத்துட்டு இருக்காங்க சொல்லுங்க. கணக்கு எழுதி வச்சுட்டு இருக்காங்க சார் இவங்க. முக்கியமான ஒரு விஷயம் சொல்லட்டுமா உங்களுக்கு? சுங்குவார் சத்திரம் இருக்கு பார்த்தீங்களா? ஏற்கனவே ஒரு காலம் நம்ம இதை பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். இன்னமும் அந்த பிரச்சனை லைவ்ல தான் இருக்கு. சுங்குவார் சத்திரத்துல வந்து சென்னையில தானே, இருங்காட்டுக்கோட்டை பக்கத்துல தானே சுங்குவார் சத்திரம். அங்கே வந்து சாம்சங் தொழிற்சாலை இருக்கு. அது வந்து எலக்ட்ரானிக்ஸ் தொழிற்சாலை இருக்கு. இது மாதிரி நிறைய தொழிற்சாலைகள் அங்கே இருக்கு. அதுல சாம்சங் ஒரு முக்கியமானது. மனுஷன் மோடி வந்து உலக அளவுல எல்லா நாடும் இங்க வந்து தொழில்களை தொடங்கணும், எல்லா நிறுவனங்களும்னு சொல்லி மேக் இன் இந்தியான்னு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து 10 வருஷமா மல்லு கட்டி இங்க வந்து விற்கிறவனெல்லாம் எல்லா மொபைல்காரனும் இங்க வித்துட்டு இருந்தவனால இங்க வந்து குறைந்தபட்சம் அசம்பிளாவது பண்ணி எங்க ஆளுக்கு கொஞ்சம் வேலை கொடுன்னு சொல்லி இங்க வந்து ஒவ்வொரு நிறுவனங்களை கொண்டு வர வச்சார். இந்தியாவில் உலகத்துல அது சவுத் கொரியன், தென்கொரிய கம்பெனி இது சாம்சங் வந்து அவன் உலகத்திலேயே அவனுடைய நிறுவனத்துல இந்த தொழிற்சாலையில மிகப்பெரிய ரெண்டாவது பெரிய தொழிற்சாலையில டெல்லிக்கு பக்கத்துல கூர்கான்ல வந்து தொடங்கினாங்க. அந்த நாட்டு அதிபர் பிரதமரும் நம்ம பிரதமரும் சேர்ந்து தொடங்கி வச்சாங்க. அதனுடைய ஒரு இதுதான் வந்து சுங்குவார் சத்திரத்துல இருக்கு. இங்க வந்து 2552 பேர் வேலை பார்க்குறாங்க. நீங்க நிறைய பேருக்கு வேலை கொடுத்ததுங்க, அதுக்கு கதையை சொல்றேன். 2552 பேர் வேலை பார்க்குறாங்க. அங்க எந்த பிரச்சனையும் இல்லாம இது வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. அங்க இப்போ போன மாசம் 9ஆம் தேதியில இருந்து அங்க வந்து பிரச்சாரம் அந்த இது பிரச்சனையை கிளப்பி ஒரு பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. யார் நடத்துறான்னு நினைக்கிறீங்க? கம்யூனிஸ்டுக்காரன் நடத்துறான் சார். போன மாசம் 9ஆம் தேதினா இந்த மாசம் 9ஆம் தேதி வரப்போகுது, ஒரு மாசம் ஆக போகுது. இது வரைக்கும் அதை வந்து அந்த இதுக்கு சொல்யூஷனே கண்டுபிடிக்கல நம்ம முதலமைச்சர் mkstalin, அப்புறம் தொழில்துறை அமைச்சர் TRBraja, இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. இது வரைக்கும் அவங்கள வந்து இதனால பாதிக்குங்க, வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய முதலீடுகள் எல்லாம் பாதிக்கும், புதுசா எவனும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தொழில் தொடங்க வரமாட்டாங்கிறதை இவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. பிரச்சனை இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. எத்தனை பேர் நினைக்கிறீங்க? 110 பேர் நினைக்கிறேன். 2552 பேர் வேலை பார்க்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையில ஒரு சில நூறு பேர் சேர்ந்து அதை வந்து முடக்குறாங்க, தொழிற்சாலையை முடக்குற வேலையை செய்யறாங்கன்னா இதை வந்து நீங்க கவனத்தில் எடுத்துக்கணுமா வேண்டாமா? இது வரைக்கும் பண்ணவே இல்லையே சார். அமைச்சர் கணேசன்கிறவர் போய் பேச்சுவார்த்தை நடத்தினாரு, அவங்க கேட்கவே இல்லையே. கோரிக்கை என்ன தெரியுமா? மொத்தம் 7 கோரிக்கை சொன்னாங்க. 7 6 எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு விட்டுட்டாங்க பேச்சுவார்த்தையில. 7வது ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் எங்களுக்கு நிறைவேற்றணும்னு பிடிக்கிறாங்க. அது என்ன கோரிக்கை தெரியுமா? கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கத்தை அங்க ஆரம்பிக்கணுமா? கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கத்தை அங்க நிர்வாகம் என்ன சொல்லுது தெரியுமா? நீங்க கம்யூனிஸ்ட் அதுக்கெல்லாம் கிடையாது, தொழிலாளர்களுக்குன்னு ஒரு அமைப்பை நீங்க உருவாக்குங்க, ஒரு சங்கத்தை உருவாக்குங்க, அரசியல் பின்புலத்துல அனுமதி கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்தியாவில் எந்த எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்திலையும் வந்து தொழிற்சங்கமே கிடையாது.
அது கட்சி சார்பில் தொழிற்சங்கம் சுத்தமாக கிடையாது, இந்தியா முழுக்கவே கிடையாது. அதனால இது எழுதி எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலை, இந்த தொழிற்சாலையில வேலை பார்க்குறவங்க மட்டும்தான் அந்த நிறுவனத்துல இருக்கணும், அந்த தொழிற்சங்கத்துல இருக்கணும். பொதுவான ஒரு சங்கத்தை வைங்க, உங்களுடைய பிரச்சனைகளை நிர்வாகத்துக்குள்ள பேசுங்கன்னு சொல்றாங்க. இதுல என்ன தப்பு இருக்க போகுது? கம்யூனிஸ்டுகள் CITUல தான் ஆரம்பிக்கணும், அதுக்கு ஒரு தொழிற்சங்கத்தை ஆரம்பிக்கணும். பேச்சுவார்த்தை நடத்தும் போது, நிர்வாகத்தோட நடத்தும் போது அமைச்சருங்கிற அடிப்படையில ஒருத்தர் வந்து பேசுறாருங்கிற, அதிகாரிங்கிற அடிப்படையில பேசுறாங்கன்னா லாஜிக் இருக்கு. கண்ட கண்ட நாயெல்லாம் வந்து பேச எப்படி சார் நிர்வாகம் சம்மதிக்கும்? கம்யூனிஸ்டுக்காரன் எவனோ ஒருத்தன் வருவானா, அவன் பேசுவானா, இவங்க அனுமதிக்கணுமா? எப்படி அனுமதிப்பாங்க? முடியாது போடான்ட்டாங்க. சொல்லிட்டா, அதாவது நீங்க வந்து இப்போ தீபாவளி வருது, அதுக்கு நாங்கள் போனஸ் கொடுக்க போறோம். போன மாசம் 22ஆம் தேதியே எல்லாத்துக்கும் ஐடி கார்டே நிப்பாட்டிட்டோம். யாரெல்லாம் போராட்டம் பண்ணீங்களோ போங்க அப்படின்ட்டாங்க. வேலைக்கு வர உடனே தடுத்துட்டு கிடக்கு இந்த கும்பல், கம்யூனிஸ்ட் கும்பல் தடுத்துட்டு கிடக்கு. இங்க இருந்து திருப்பூர்ல உள்ளவங்க போராடுறான் சார், அதுக்கு ஆதரவா. என்ன கதைன்னு நினைக்கிறீங்க? தென்கொரியானுடைய கம்பெனி அது. இவங்களுக்கு வந்து சீனாவுக்கு கொத்தடிமை பண்ணுவான். இவங்களுக்கு வந்து வடகொரியால இருந்து இந்த கம்பெனிங்க இருந்துன்னா சும்மா இருந்திருப்பாங்க. இது தென்கொரியால இருந்து இருக்கு, அதை மூடணும், கெடுக்கணும். அதை தவிர வேற எந்த அஜெண்டாவும் கிடையாது இந்த கம்யூனிஸ்ட் நாதாரிகளுக்கு. இதைத்தான் அவங்க செய்துட்டு இருக்காங்க. சீனாவில இருந்து எவ்வளவு கம்பெனி இருக்கு? விவோ இருக்கு, ஓப்போ இருக்கு, ஒன் பிளஸ் இருக்கு, ஷாமி இருக்கு, ரெட்மி இருக்கு, ரியல்மி இருக்கு. இன்னும் நிறைய கம்பெனி சீனாவில இருந்து மொபைல் போன் நிறுவனங்களை மட்டும் சொல்றேன், நிறைய நிறுவனங்களுக்கு வந்திருக்காங்கல்ல, எல்லோரும் இங்க கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அங்க போய் போராட வேண்டியதானே இவங்களுக்கு. ஏன் போராடலாங்க? சீனா கம்பெனி அது, சீனா கம்பெனியை விட்டுறணும். ஆனா வேற எந்த நாட்டுக்காரனுங்க தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கும்பல் அலை, சொற்ப எண்ணிக்கையில ஒரு கும்பல் அலை. இது இன்னும் முதலமைச்சர் இது வரைக்கும் கண்டுக்காம இருக்காருன்னா, இதுக்கு முன்னேற்பாட நீங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்து திரும்பி பாருங்க. பெங்களூர்ல ஒரு கம்பெனி இருந்திருக்கும், ஐபோன் கம்பெனி, இப்பவுமே இருக்கு. அது கர்நாடகத்துல ஐபோன் கம்பெனி, ஆப்பிள் நிறுவனத்தினுடைய ஐபோன் கம்பெனி, அந்த நிறுவனத்துல இவங்க தீ வச்சுட்டு இருந்த கும்பல் இது. என்ன காரணம் தெரியுமா அதுக்கு? சைனாவில இருந்து அவன் ஷிஃப்ட் ஆகி இங்க வந்துட்டான். சைனாவில் இருக்கக்கூடிய, இன்னமும் அதை பண்ணல, அதை முடிவெடுத்தாங்க. சைனால இருக்கக்கூடிய ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தொழிற்சாலையை மூட போறோம், அதுக்கு பதிலாக இந்தியாவில் இருக்கிறத விரிவுபடுத்த போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவுதான். அதுக்காகவே நீங்க போராட்டம் நடத்தின கும்பல் இது கம்யூனிஸ்ட். இவனு எப்படி இந்த நாட்டுக்கு விசுவாசமா இருப்பான்னு நினைக்கிறீங்க? எப்படி தொழிற்சாலைகளை கொண்டு வர விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்க கம்பெனி, ஒரு நிறுவனம் நடத்துறாங்க, நல்ல சம்பளம்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு அதுல ஏதாவது பிரச்சனை இருந்தா நீங்க வந்து பேசலாம்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க மீடியேட்டரா நீங்க வந்து அரசாங்கத்தை இன்வால்வ் பண்ணலாம், அதிகாரிகளை நீங்க வரலாம். நீங்க தொழிற்சங்கத்தை சங்கம் ஆரம்பிக்கணும்னு கேட்கறாங்க. சங்கத்துல வந்து நாங்க வந்து அங்க வேலை நிறுவனம் என்ன சொல்லுது? யார் தொழிலாளியா வேலை பார்க்குறாங்களோ அவங்க மட்டும்தான் இல்ல பேச்சுவார்த்தையில வரணும்னு சொல்லுது. இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, எங்க கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து ஆள் வரும்னா எப்படி சார் இது நியாயம்? இது வரைக்கும் கண்டுக்கலையே சார். ஒரு மாசம் ஆச்சு. இப்படி ஒரு லட்சணத்துல நீங்க தமிழ்நாட்டுல இன்னும் நீங்க முதலீடை ஈர்த்துட்டு வந்து வெளிநாட்டுல இருந்து இல்ல தொழிலதிபர்கள் எல்லாம் புதுசா வந்து கம்பெனி ஆரம்பிப்பான்னு நினைக்கிறீங்க. இன்னும் ஒரு மாசம் போச்சுன்னா சாம்சங் அப்படியே ஷிஃப்ட் ஆகி கர்நாடகத்துக்கு போயிடும். சிவப்பு கம்பளம் அப்படியே கொண்டு போயிருவாங்க. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து நானோ கார்.
டாடா வந்து மேற்கு வங்காளத்துல சிலிகுரிங்கிற இடத்துல தான் நானோகாரை தொடங்குனாங்க. நல்ல ப்ரொடக்ஷன் வர பாதி வேலை முடிஞ்சு போச்சுது. அதை சார்ந்து இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள் எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாம் ஆரம்பிச்சு எல்லா ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நேரத்தில் அங்க கம்யூனிஸ்டுக்காரர் பெரிய போராட்டம் பண்ணா விளைவு என்னாச்சுது? இழுத்து மூடிட்டு குஜராத்தில் போய் ஆரம்பிச்சாரு. அதே தான் இங்கே நடக்கும். சாம்சங் கம்பெனி ஒரு கம்பெனி போறது பிரச்சனை இல்லை சார். இங்க இருந்து ஒண்ணு போச்சுன்னா பின்னாடி எல்லாம் போயிடும், புதுசா எதுவும் வராது. இதை நோக்கி போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன வேலை இது. மொத்தத்துல ஒரு 100 சில்லற பேர் தான் இதுல போராடிட்டு நடக்கிறான். 2522 552 பேர்ல 100 சில்லற பேர் போராடி நடக்கான். 4 தட்டு அவனோட காலி பண்ணி அதை ஒண்ணு வேற அந்த தொழிற்சாலைக்கு இடையூறு இல்லாம தொழிற்சாலையை ஒழுங்கா நடத்துறதுக்கு ஒரு அமைதியான சூழலை ஏற்படுத்தி கொடுக்க முடியாத கையாலாகாத அரசாங்கம் தான் இப்ப தமிழகத்துல இருக்கு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.